ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரங்கள் புரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் பலன்கள் பார்ப்பதற்காக சக்தி குழுவின் சார்பாக டாக்டர் சக்தி ஆகிய நானும் ஆஸ்ட்ரோ கே சையங்கார் அவர்களும் ஆஸ்ட்ரோ டாக்டர் சுவாமி அரிகர தர்மா அவர்களும் இப்பொழுது புரட்டாசி மாத பலன்களை பற்றி ஐயா சொல்லுவாங்க அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாதமும் படங்கள் பார்க்குறோம் தமிழ் படங்கள் பார்க்குறோம் அதே போல் ஒவ்வொரு பயிற்சி படங்களும் பார்க்குறோம் படங்கள் ராகு கேது பயிற்சி படங்கள் குரு பயிற்சி படங்கள் மற்றும் சனி வக்ர படங்கள் குரு வக்ர பலன்கள் இதை மாதிரி ஒன்று ஒன்று பார்த்துட்டு வரோம் அது மாதிரி இந்த ட்ரிப்பு நம்ம பார்க்க போகிறது புரட்டாசி மாத பலன்கள் புரட்டாசி அப்படின்னாலே கன்னியா மாதம்னு பேர் கன்னியா மாதம் அப்படின்னாலே பித்திருக்களுடைய மாதம்னு பேர் எப்பொழுதுமே ஒரு குடும்பம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா குலதெய்வ அருள் இருக்கணும் குலதெய்வ அருளுக்கு அடுத்தது பித்திருக்களுடைய அருள் இருக்கணும் பித்ருக்கள் அருள் இல்லை அப்படின்னா அந்த குடும்பத்தில் எந்த விதமான நல்ல தொடக்கமும் நல்ல முன்னேற்றமும் நல்ல செய்கைகளும் நடக்காது அப்படி ஏற்பட்ட வசந்த மாதமான கன்னியா மாதம் என்கின்ற தமிழில் புரட்டாசி மாதம் அப்படின்றது பிறக்கணும் நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு உயர்ந்த கிழமையான செவ்வாய்க்கிழமை மதியம் குழைய ரெண்டு மணி ஒம்பது நிமிஷத்துக்கு சூரிய பகவானவர் தன்னுடைய ஆட்சி வீடான சிம்மத்திலிருந்து கன்னிக்கு உள் நுழையிறார் எப்பொழுதுமே உள் நுழையிற மாதந்தான் அந்தந்த மாதத்துடைய தமிழ் மாதம் அப்படிங்கிறோம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் சூரிய பகவான் கன்னியாராசிக்கு வரார் புரட்டாசி மாதத்துக்கு வரார் சரி இந்த காலகட்டங்களில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில் இருக்குதோ இதை தவிர இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் இருக்கும் அப்படின்றத பார்ப்போம் காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியான ரிஷபராசியில் குரு பகவான் இருக்கிறார் மூணாவது ராசியான மிதுனத்தில் செவ்வாய் பகவான் இருக்கார் அடுத்தது சிம்மத்தில் புத பகவானும் மாதம் பிறக்கிறதுனால சூரிய பகவான் கன்னியா மாசத்துலேயும் நீச்சமடைஞ்ச சுக்கரனும் கேது பகவானும் கண்ணியில் இருக்கிறாங்க இதை தவிர சனி பகவான் இருக்கிறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு தனது ஆட்சி வீடான கும்பத்தில் ஆட்சி பெற்று இருக்கார் இதில் பார்த்தோம் அப்படின்னாக்க அவர் வக்ரகதியிலையும் இருக்கிறார் இதை தவிர காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாம் வீடு அப்படின்றது உயரிய வீடான மீனராசி மீனராசியில் எம்பெருமான் ராகு இருக்கிறார் இந்த மாதிரி பிளானட்டரி பொசிஷனில் இந்த மாதிரி கிரக நிலவரத்தில் இந்த புரட்டாசி மாதம் ஆரம்பமாகுது சரி இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னா என்னென்ன விசேஷங்கள் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போமா புரட்டாசி மாதம் பிறக்கிறது பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மத்தியானம் ரெண்டு மணி ஒம்பது நிமிஷத்துக்கு சூரிய பகவான் கன்னியாராசியில் வர அதுக்கு சூரிய பகவான் புரட்டாசி மாதம் அதுக்கு அடுத்தது அப்படின்றத பொறுத்தளவுக்கு பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு இப்போ நம்மளை பொறுத்தளவுக்கு பித்திருக்களுக்கு காரியம் செய்யக்கூடிய நாட்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மாலைபக்ஷம் அதுக்கு அதுக்கு அடுத்தது அதுக்கடுத்தது அமாவாசை இந்த காலகட்டங்கள் இப்போ இந்த ஆடி அமாவாசைன்றது நம்ம கடந்த காலகட்டங்களில் போனோம் அது வந்து அயனம் மாறக்கூடிய காலகட்டங்களில் உத்தராயணத்துலேருந்து தட்சிணாயணம் மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்றது அந்த காலகட்டங்களில் சூரிய பகவான் இருக்கிறது கற்கடகத்தில் இருப்பார் அதனால அந்த சூரியன் அயனம் மாறக்கூட காலகட்டங்களில் பித்திருக்களுக்கு உண்டான தர்ப்பணங்களும் புனித காவியங்களும் செய்யக்கூடிய காலகட்டங்கள் அதுக்கு அடுத்தது வருது புரட்டாசி மாதத்தில் மகாலய அமாவாசை இந்த மகாலய அமாவாசை அப்படின்றது பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அதுக்கு தொடங்குறதுன்னு ஆரம்பம்னு ஆரம்பம் அப்படின்னா ஒரு பட்சத்துக்கு குறைய பதினஞ்சு நாட்கள் பௌர்ணமியில் இந்த மாலய பக்ஷம் ஆரம்பம் ஆகுது தொடர்ந்து பதினஞ்சு நாளும் பித்திருபட்சம் அப்படின்னு சொல்லுவோம் பித்திருபட்சம் அப்படின்னாக்க நீத்தார்களுக்கு நம்மளுடைய முன்னோர்களுக்கு ஒரு சில பேர் திதிகள் தர்ப்பணங்கள் கொடுக்காமல் இருப்பாங்க அலுவலக நிமித்தமாகவும் ஒரு சில பேர் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போனதுனாலையும் அந்த வாய்ப்புகள் அமையாததுனாலையும் அவங்களால அந்த பித்திருக்களுக்கு பட்சட் த தர்ப்பணங்கள் கொடுக்க முடியாமல் இருக்கும் அவங்க எல்லாரும் இப்போ வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் எப்பொழுதுமே வாய்ப்புகள் அப்படின்னு நம்மளை தேடி வராது அது வரும்பொழுது அதை நாம் பயன்படுத்திக்கணும் அப்படி வரக்கூடிய மாலை பட்சம் ஆரம்பம் ஆறுது அப்படின்றது பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பட்சம் ஆரம்பம் சரி இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க உயர்ந்தது அப்படின்றது அம்மாவாசை அதுக்கு பேர் மகாலய அமாவாசை அப்படின்னு பேர் அது ரெண்டு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு புதன்கிழமை வருது இந்த புதன்கிழமை அப்படினாக்க அமாவாசை அப்படின்னாக்க என்ன அப்படின்னாக்க சூரியனும் சந்திரனும் இணைந்து இருப்பது அமாவாசை கன்னியா மாசத்தில் சூரியனும் சந்திரனும் இணைந்து நாள் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு புதன்கிழமை அந்த காலகட்டங்களில் அமாவாசைக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கும்போது என்னென்ன பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லிடுறேன் மாலை பட்சத்துலேயும் என்ன பண்ணணும்னு சொல்லிடுறேன் அமாவாசை அப்படின்னாக்க நெட்டியில் சமய சின்னங்கள் அணியக்கூடாது ஒன்று அடுத்தது வீட்டு சுவாமிக்கு தீபம் ஏற்றக்கூடாது கூடாது ரெண்டு வாசல்ல கோலம் போடக்கூடாது மூணு இது மூணும் எப்ப பண்ணணும் அந்த தர்ப்பணம் குடித்த பிறகு பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பிறகு எப்பொழுதுமே இந்த தீபம் எரிஞ்சாலும் சரி வீட்டில் கோலம் போட்டிருந்தாலும் சரி நெத்தில சமய சின்னங்கள் இருந்தாலும் சரி பித்திருக்கள் நம்மளுடைய வீட்டிற்கு வரமாட்டார்கள் அப்போ தெய்வம் வரக்கூடிய காலகட்டங்கள் அப்போ பித்திருக்களை ஃபஸ்ட்டு வரவேற்றுட்டு அமாவாசை தர்ப்பணங்களை கொடுத்துட்டு எள் நெல் அக்ஷத தர்ப்பணத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மூணு காரியங்களும் செய்யலாமா மூணு காரியங்களும் செய்யலாம் அப்போ இத்தனை காலகட்டங்கள் சாமி நான் இதை மாதிரி வெளியூர் வெளிமாநிலத்தில் இருந்தேன் எனக்கு அங்கே ஆறு குளங்கள் நதிக்கரைகள் இல்லை அங்கே தர்ப்பணம் வச்சு கொடுக்க வாத்தியார் இல்லை இந்த ஐயர் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க எல்லாருமே இந்த மாலை பட்சத்தில் கொடுக்கலாமா கண்டிப்பாக கொடுக்கலாம் சரி இதுக்கு அப்புறம் ஒரு சில பேருக்கு எங்கள் அப்பா அம்மா எங்கள் தாத்தா பாட்டி எழந்த திதியே தெரியாது இறந்த நாள் தான் தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இருபத்தி ஒன்று ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அது என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க மகாபரணி அப்படின்னு பேர் இந்த மகாபரணி நட்சத்திர மகாபரணி அன்னைக்கு யார் யாருக்கு இறந்தவங்க நாலு இறந்தவங்க திதி இறந்த நேரம் எதுவுமே தெரியாதவங்க நான் வெளியூரில் இருந்தேன் அப்பா எப்போ இறந்தாங்க எப்போ ஜீவன் போனிச்சின்னு தெரியாதவங்க அத்தனை பேரும் கொடுக்கக்கூடியது அப்படின்றது மகாபரணி அன்னைக்கு திதியும் தர்ப்பணமும் கொடுத்தா சரி இந்த திதி தர்ப்பணம் எங்கே கொடுக்கணும் அப்படின்னாக்க புனித நதிகளாக அதாவது கங்கை காவேரி வைகை இதை மாதிரி இடத்துல கொடுக்கலாம் அதே போல் முக்கூடர்கள் கூடக்கூடிய திருவேணி சங்கமத்தில் கொடுக்கலாம் அதே போல் புனித தீர்த்தங்களில் ஊரில் உள்ள ஏரி காவேரியில் கொடுக்கலாம் அப்படி எதுவுமே இல்லை சாமி எங்கள் இடத்துல அப்படின்னா வீட்டில் உள்ள கிணறுக்கு பக்கத்தில் அதுவும் ஒரு நீர்நிலை தான் அதுலேயும் கொடுக்கலாமா கொடுக்கலாம் சரி இது அடுத்தது பார்த்தோம்னாக்கா இருபத்தஞ்சி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மத்தியா அஷ்டமி இந்த மத்தியாஷ்டமி அப்படின்றத பொறுத்தளவுக்கு திதி தர்ப்பணங்கள் தெரியாதவங்க திதி தர்ப்பணங்கள் கொடுக்காதவங்க நாங்கள் எங்கள் இதில் இது மாதிரி பண்ணலை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அத்தனை பேரும் இந்த இருபத்தஞ்சி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆறு அன்னைக்கு மத்தியாஸ்டமி அன்னைக்கு இந்த திதியும் தர்ப்பணமும் கொடுத்தா நம்மளுடைய கோத்திரதாயாதிகள் கோத்திரதாயாதிகள் அப்படின்னா சட்ட இருக்கொள்ள அறுபத்தி நாலு கோத்திரதாயிகள் நம்ம கயால போயிட்டு பல்கூர் நிதித்தத்தில் என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்க அறுபத்தி நாலு பிரதானம் பண்ணுவோம் அறுபத்தி நாலு கோத்திரதாயாதிகளுக்கும் பிண்ட பிரதானம் பண்ணுவோம் அது மூணு பிண்ட ஆக்கி ஒரு பிண்ட பிரதானத்தை கோ கோ அப்படின்னாக்க சகல தேவதைகளும் வாசம் செய்கிறது கோ கோவுக்கு கொடுக்கும்போது நம்மளுடைய பித்தர்களுக்கு ஆசிர்வாதங்கள் கிடைக்குது அதுக்கு அடுத்தது ரெண்டு பிண்ட பிரதானத்தை விஷ்ணுவோட பாதம் எல்லாமே நாராயண சமர்ப்பயாமை அப்படின்னு சொல்றது நாராயணனுக்குள்ளார தான் எல்லாருமே ஐக்கிய மாறும் அப்ப அந்த விஷ்ணு பாதத்தில் ரெண்டு பிண்டம் வைக்கும்போது நம்மளுடைய தாயாதிகள் அத்தனை அறுபத்தி நாலு தாயாதிகளும் பரமபோத வாசலுக்கு போகக்கூடியது இத்தனை அவங்க நம்மளோட வீட்டையே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க வீட்டில் சுற்றக்கூடாது ஏன் அப்படின்னு எட்டிங்கன்னாக்க வீட்டில் தெய்வம் வாசம் செய்யணுமே தவிர ஏக்காரத்தை கொண்டு பித்திருக்கள் அந்த திதி கொடுக்குற அன்னைக்கு வந்துட்டு போனோம் மற்ற நாள் வரக்கூடாது சரி இதெல்லாம் முடிஞ்சு போச்சு பித்திருக்கடுக்கள் எல்லாம் முடிஞ்சு போச்சு அடுத்தது சுப நிகழ்வு எல்லாம் ஆரம்பமாக போகுது எப்போ சுப நிகழ்வு ஆரம்பமாக போகுது பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நமக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சரஸ்வதி பூஜை நம்மளோட தொழில் சிறக்கணும் நாம் செய்கின்ற வேலை தொடர்ந்து தொடர் முன்னேற்றம் இருக்கணும் அப்படின்னாக்கா சரஸ்வதி பூஜை அன்னைக்கு அதே நாள்லேயே ஆயுத பூஜையும் இருக்குது நாம் செய்கின்ற ஒவ்வொரு கருவியும் எழுத்தாளராக இருந்தால் அவங்களுக்கு பேனா விவசாயி இருந்தால் ஏறு இது எல்லாத்துக்கும் பூஜை செய்யக்கூடிய காலகட்டங்கள் பதினொன்று பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை சரி அதுக்கு அடுத்தது பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு விஜயதசமி முக்கியமான நாள் படிக்கிற கூடிய குழந்தைகள் அத்தனை பேருக்கும் புஸ்தகத்தை வச்சு பூஜை பண்ணி அன்றைக்கி வித்யா ஆரம்பம் அன்னைக்கு தான் குழந்தை புதுசாக சேரக்கூடியவங்களுக்கு வித்யா ஆரம்பம் என்ற நாட்களும் தொடங்கக்கூடிய நாள் அப்போ இத்தனை வசந்த காரியங்களும் இந்த கன்னியா மாதம் என்கின்ற புரட்டாசி மாதம் வருது சரி இப்போ இதில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பணன்கள் என்னென்ன பரிகாரங்கள் அப்படின்றத பார்ப்போமா அன்பார்ந்த இருந்த கன்னியாராசி நேயர்களுக்கு ஹரிகர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போது அமோகமாக இருக்கும் என்ன சாமி எடுத்த விட்டே அமோகமா இருக்குட்டீங்க ஆமா ராசிநாத புதனே உங்களிடத்தில் ஆட்சி உச்சம் மூல மூலத்திரிகோணம் பெற்றுட்டாரு அங்கே யார் வந்தாலும் அவரை மீறி எந்த வேலையும் செய்ய முடியாது அடுத்தது பன்னெண்டுக்கு குண்டான சூரிய பகவானும் உங்கள் கூட சேர்ந்துட்டாரு புத ஆதிபத்திய யோகம் என்ன சாமி புத ஆதிபத்திய யோகம் எல்லாருக்கும் வேலை செய்யுமா கண்டிப்பா இந்த கன்னியா ராசியை சேர்ந்தவங்களுக்கு என்னென்ன நட்சத்திரம் இருக்கு மகம் பூரம் உத்தரம் உத்திரம் அஸ்தம் சித்திரை அவங்களுக்கு இந்த புதனுடைய திசையோ அல்லது சூரியனுடைய திசையோ அல்லது புதனுடைய புக்தியோ அல்லது சூரியனுடைய புக்தியோ அல்லது புதனுடைய அந்தரமோ சூரியனோட அந்தரமோ வரும் இந்த முப்பது நாட்களில் கண்டிப்பாக வெற்றி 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 கிடைக்கக்கூடியதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது ஒன்று அதுக்கடுத்தது அங்கே உள்ள சூரிய பகவான பிரகஸ்பதியான குரு பகவான் அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி ஓடி போனவனுக்கு ஒம்பதுல குரும்பாங்க கரெக்டாக கன்னியா ராசிக்காரனுக்கு ஓடி போனவனுக்கு ஒம்பதுல குரு வந்தாச்சு அந்த பிரகஸ்பதி தன்னுடைய விசேஷ பார்வையான அஞ்சாம் பார்வையை அவங்களோட ராசியை செலுத்திட்டாரு ராசிநாதனும் புதனும் அங்கேயே இருக்கார் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடியது வெச்சதெல்லாம் விளங்கக்கூடிய காலகட்டங்கள் அடுத்தது வாக்குஸ்தானாதிபதியான சுக்கர பகவான் அவரோட இடத்துல சப்ளம் போட்டு உட்காந்துருக்கிறாரு அல்லோ அல்லனு அல்லுவார் கொட்டோ கொட்டோன்னு கொட்டுவார் நீண்ட நாட்களாக இந்த கன்னியாராசியை சேர்ந்தவங்களுக்கு சாமி எனக்கு திருமணமே ஆகலை எதை வந்தாலும் எதுலேயும் தடை வந்துக்கிட்டே இருக்குது தடை தாமதம் வந்துக்கிட்டே இருக்குது நான் பொறுத்தவரைக்குன்னு சொன்னால் இன்னொரு திசையை பொருத்தம் இல்லைன்னு சொல்கிறாரு இப்படியே தட்டி போயிட்டுருக்குன்னு நினச்சிட்டுருக்க கன்னியாராசி என்பவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் விஜயதசமிக்கு அப்புறம் கண்டிப்பாக நிச்சயதார்த்தத்துக்கு உண்டான காலகட்டங்கள் வந்துடும் அதே போல் வரக்கூடிய பதினொன்னு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி குரு மாறக்கூடிய காலகட்டங்களுக்கு முன்னாடி திருமணம் நடந்துருமா பட தேவை கிடையாது சரி இருந்தாலே அதீத தைரியம் குடிக்கக்கூடியது முடிசுடா மன்னன்னு கூட சொல்லலாமா கண்டிப்பா சொல்லலாம் அடுத்தது ஆறு அப்படின்றது வேலை அடிமை வேலை ஆறில் ஆறாம் அதிபதியான சனி பகவானே ஆட்சி பெற்றிருக்காரு என்ன ஒன்று ஒன்று கொஞ்சம் வக்ரம் பெற்று இருக்கிறாரு எத்தனை நாள் இருக்கிறாரு நாலு பதினொன்று வரல இருக்கிறாரு அதனால் இந்த காலகட்டங்களில் வேலை தேடிட்டு இருக்கிற கன்னியாராசியை சேர்ந்த இளைஞர்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்குமா வேலை கிடைக்கும் சரி அந்த வேலை திருப்திகரமாக இருக்குமா கண்டிப்பாக திருப்திகரமாக இருக்கும் ஏன்னா கர்மக்காரனான சனி பகவான் ஆறாம் இடத்துக்கு அதிபதியான சனி பகவான் அவரே அங்கேயே இருக்கார் வேலை கிடைக்கும் ரொம்ப நாளாக நானும் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கேன் சாமி எனக்கு உண்டான ரெகை நேசே கிடைக்கல நமக்கு என்ன ரெகைனீசுனா என்ன ஒன்று பணம் ரெண்டு பதவி ஏறு இது ரெண்டுமே இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா வாய்ப்புகள் உண்டாகும் ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க புரட்டாசி மாதத்தில் ஏற்றமான காலகட்டம்னு சொல்லலாமா ஏற்றமான காலகட்டம் சரி சொல்லலாம் சரி தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத விரிவாகவும் விளக்கமாகவும் டாக்டர் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க இந்த கன்னியாராசியை பொறுத்தவரையும் கன்யா கன்னியாராசியில் ராசிநாதன் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம் அதோட விசேஷம் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வந்து தன காரக தனஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கார் இதன் மூலியமாக எதை தொட்டாலும் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தன குருவினுடைய பார்வையில் உங்களுடைய ராசியே இருக்குது எல்லா விஷயங்களும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ நாளாக பணக்கஷ்டம் மனக்கஷ்டம் இதெல்லாம் இருந்துகிட்டே இருந்துச்சு இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு அது எல்லாத்தையும் தாண்டி அது எல்லாத்திலையும் வெற்றி வாகை கொடு எல்லாத்தையும் உடை தெரிந்து வெற்றி வகை சூழக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு ஏன்னா ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுப்பார் சமசப்தமத்தில் இருக்கக்கூடிய ராகுவின் மூலியமாக உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலத்திலிருந்து ஒரு நல்ல ஒரு ஒரு ஏற்றமான செய்தி வரும் அதன் மூலியமாக முயற்சிகள் எல்லாம் கைகூடும் வெளியூர் போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் இந்த மாசத்துல பார்த்தலையானால் உங்களுடைய ராசிநாதன் ஆட்சி மூலத்திரிகோணம் வீட்டில் இருக்கிறதனால நீங்கள் எடுக்கக்கூடிய டெசிஷன் எல்லாமே வந்து ரொம்ப தாட் ப்ரொவ்கிங்காக இருக்கும் அதாவது என்ன சொல்கிறது ஒரு தீர்க்க சிந்தனையுடன் எடுக்கக்கூடியதாக இருக்கும் அதை தவிர வந்து ஒரு பல ஆண்டுகள் இருக்கக்கூடிய ஒரு சிந்தனையில் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகிறார் அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்குறதுனால படிக்கக்கூடிய மாணவர்கள் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அஞ்சாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறார் அஞ்சாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் இந்த வாசத்தில் நிச்சயமாக உண்டு ஏன்னால் புத்திரக்காரகனே புத்திரஸ்தானத்தை பார்க்கறது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது இந்த வாசத்தில் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனம் வாக்கு குடும்ப ஸ்தானத்தில் வந்து சுக்கரன் ஆட்சி பெற்று போயிருக்கிறதன் மூலியமாக எந்த ஒரு விஷயமும் வெற்றிகரமாக நடக்கும் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா பன்னெண்டாம் அதிபதியும் உங்களுடைய ராசியிலே இருக்க அதனால் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும் இருந்தாலும் நண்பர்கள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வந்தாலும் நிச்சயமாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வேற்று மா மாநிலத்தவர் வேற்று மொழியினர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு முயற்சிகள் எல்லாம் வெற்றியடையும் ஏன்னா மூணு எட்டின் அதிபதி பார்த்தேன்னா பத்தாம் இடத்துல போய் இருக்கார் மறைந்த இடத்துல இருந்து திடீர் பணம் வரும் ரியல் எஸ்டேட் துறையிலிருந்து ஆர்கிடெக்சராக இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதாவது இந்த ரியல் எஸ்டேட் ஆர்கிடெக்ட் போடுறாங்கல்ல பிஆர்க்குன்னு சொல்லுவாங்க இல்லையா அதாவது டயக்ராம் போட்டு இது பண்ணுறாங்கல்ல அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த வாட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதை தவிர பார்த்தா ஏன்னா இப்போ சேல்ஸ் பண்ணணும்னு வீடு ஆளுக்கு சேல்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் கண்டிப்பாக கிடைக்கும் இந்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆனால் சில நாட்கள் வந்து இந்த முயற்சிகளை தள்ளி வைப்பதுனால அந்த நாட்களை வந்து சந்திராஷ்டிரம நாட்கள்னு சொல்கிறோம் அந்த சந்திராஷ்டிரம நாட்கள் அப்போ வந்து என்ன செய்யலாம் அதை தவிர வந்து இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து எந்த எளிய பரிகாரம் செய்தால் நல்ல ஒரு ஏற்றத்தை கிடைக்கும் அப்படின்றத பற்றி ஐயா கிட்டே கேட்போம் ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா இதில் சந்திராஷ்டிரம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து கன்னியாராசிக்காரர்களுக்கு இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை காலையில் ஒம்பது மணி முப்பத்தி ரெண்டு முதல் இருபத்தொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை பகல் பன்னெ பன்னெண்டு மணி பத்தொம்பது நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டம தினங்கள் இந்த சந்திராஷ்டம தினங்களில் தவிர்க்க வேண்டியது அப்படிங்கிறது ஒன்று பிரயாணம் ஒன்று புதிய முயற்சிகள் இது ரெண்டையும் தவிர்க்கிறது வந்து சால சிறந்ததாக இருக்கும் காரணம் ஒரு ஒரே மனநிலை இருக்காது அந்த மனநிலையில் தடுமாற்றங்கள் ஏற்படும் அதனால் இந்த நாட்களை வந்து புதிய முயற்சிகளுக்கும் பிரயாணத்துக்கும் தவிர்க்கிறது மிக மிக நல்லது மேலும் வந்து இது மாலையபட்ச மாதமாக இருப்பதனால அதாவது புரட்டாசி மாசம்ங்கிறது மாலையபட்சம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த மாலையபட்சத்தில் மாலை அமாவாசை தினத்திலேயோ இல்லைன்னா இதில் வந்து ஆரம்ப காலத்துலேயே சொல்லியிருக்கிறாங்க ஐயா இந்த மத்தியாஷ்டமி இந்த ப மகாபரணி இந்த நாட்கள் எல்லாம் கூட பண்ணலாம்ங்கிறத ஐயா சொன்னாங்க அப்போ அந்த நாட்கள்லையாவது போய் தில தர்ப்பணம் பண்ணிக்கிறது வந்து உங்களுடைய முன்னோர்களுக்காக பண்ணினீங்கன்னா உங்களுடைய முன்னோர்களுக்கும் சிறப்பாக இருக்கும் அந்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இதை செய்கிறதுனால உங்களுக்கு உங்களுக்கும் கிடைக்கும் அது உங்களுடைய சந்ததிக்கும் போய் சேரும் அப்போ இந்த எங்கே போய் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ராமேஸ்வரத்துக்கு அருகிலற கடலில் வந்து திருப்புள்ளாணின்னு ஒரு இடம் இருக்குது அங்கே வந்து கடலுக்குள்ளற நவகிரகம் இருக்குது அந்த இடத்துல போய் செய்கிறது வந்து சால சிறந்ததாக இருக்கும் அங்கே போய் பண்ணிங்கன்னாலே ரொம்ப விசேஷம் இது வந்து உங்களுடைய முன்னோர்களுக்கும் புண்ணியம் உங்களுக்கும் புண்ணியம் உங்களுடைய வருங்கால சந்ததிக்கும் புண்ணியம் ஆக நல்ல நல்லதை பெற முடியும் அதனால் அங்கே போய் பண்ணிக்கிறது சிறந்ததாக இருக்கும் இப்போது இந்த மாதத்துல வந்து உங்களுடைய தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லாமல் இருக்கிற பட்சத்தில் வந்து உங்களுடைய வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய புதன் கிரகத்துக்கு போய் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா சால சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம் ஏன்னு கேட்டால் உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசியிலேயே மூலத்துரிகோணம் பெற்று போய் உச்சமடைஞ்சு இருந்தாலும் அங்கே கேதுவோடு இருக்கிறதுனால புதன் பகவானுக்கு போய் பண்ணிவிட்டு வாங்க புதன்கிழமை புதன்கிழமை தோறும் இந்த நாலு வாரமும் தொடர்ச்சியாக போய் பண்ணுங்கள் அதனால வரக்கூடிய விளைவுகளிலேருந்து நன்மைகள் பெற முடியும் அப்படிங்கிறத சொல்கிறோம் மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய கே ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க இந்த கன்னியா ராசிக்காரர்களை பொறுத்தவரையும் ஏற்றமான காலம் ஏன்னா ராசிநாதன் ஆட்சி பெற்று போயிருக்க ரெண்டாம் இடத்தின் அதிபதியும் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம் ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி ரெண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்று போகிறதும் ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது நீங்கள் எதை நினைச்சிங்களோ அதை சாதிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் போகிறது இந்த மாதத்தில் புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு புதுசாக வந்து வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு உடல் நலத்தில் சற்று கவனம் தேவை ஏன்னா சூரியன் புதன் கேதுவோட சம்பந்தத்தில் இருக்கிறதுனால உடல் நலத்தில் சற்று ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது ஏன்னா பன்னெண்டாம் அதிபதி சூரியனும் சேர்ந்து இருக்கிறதுனால உடல் நலத்தில் சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது கவலைப்பட வேண்டாம் தாய் தந்தை ரெண்டு பேருனுடைய உடல் நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் மொத்தத்தில் பார்த்த இந்த இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மாதம் ஒரு பொன்னான மாதமாக அமைப்போறது அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்து மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்